Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். Friends, welcome to magic world Kerala lottery guessing. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் நம்பர் நூற்றி ஒம்பதோட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நீங்கள் subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். அதனால தான் கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் நம்பர் நூற்றி ஒம்பது guessing பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி குழுக்கள் நம்பர் நானூற்றி முப்பத்தொம்பதுக்கு எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம், நமக்கு எந்த விதமான வின்னிங் வந்துக்குது நம்ம நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் guessing அந்த அளவுக்கு வரலன்னு தான் சொல்லணும், guessing வரலன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு நேற்று வந்து ஆல் போர்டில் நம்மளுக்கு எந்த விதமான போர்டு கொஞ்சம் பாஸ் ஆகலை. ஏன்னா மிஷின் நம்பரில் நம்மளுக்கு எல்லாமே இறங்கிச்சு. நம்ம வச்ச நம்பர் வந்து மிஷின் நம்பரில் ஃபுல்லாகவே இறங்கிச்சு. ஆனால் நம்மளுக்கு வந்து பெஸ்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம், த்ரீ டிஜிட்டல் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து நம்மளுக்கு வந்து வின்னிங் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி நமக்கு இப்போது காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு வந்து நேற்று ஜீரோ கணக்கில் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு வந்து அஞ்சு தான் கணக்கு வந்தது. இங்கே பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே பவராக தான் இறக்கிறேன், சரிங்களா? அது மாற்றி தான் நம்மளுக்கு பவரில் ஃபுல்லாகவே மிஷினில் இறங்குச்சு. அதனால தான் நம்மளுக்கு இன்றைக்கி எந்த விதமான guessing வரல. யாருமே வருத்தப்பட வேணாம். எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. மிஷின் நம்பர் பார்த்தா நானே ஷாக் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுனா த்ரீ டிஜிட்டலில் நம்ம வந்து நூற்றி ஏழு கொடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்த வின்னிங் வந்து double zero seven double C zero seven வந்து நமக்கு ரிசல்ட் நம்பரு. நம்ம கொடுத்துருக்கிறது வந்து நூற்றி ஏழு கொடுத்துக்கிறோம். நூற்றி ஏழு வந்து நம்மளுக்கு பெஸ்ட் நம்பரில் கூட கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு வந்து பிசி அப்படியே பாஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? பிசி நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் என்ன சொல்கிறேன்னா வருத்தம் தான், கொஞ்சம் தான் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயினு. அதுதான் நான் சொல்லிக்கிறேன், நமக்கு மிஸ் ஆகுனா ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது, சரிங்களா? ஆல் போர்டு நமக்கு பாஸ் ஆகி தான் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகாமல் இருக்கிறது இது ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு. எனக்கே எப்படி சொல்கிறதுனா தெரில. ஏன்னா எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போது வரைக்கும் நம்மளுக்கு ஆல் போர்டிலோ வின்னிங் தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நமக்கு ஆல் போர்டில் ஒரு நம்பர் கூட பாஸ் ஆகலை.
சரிங்களா? அதே விதமாக நமக்கு வந்து த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம பெஸ்ட் பெஸ்ட் நம்பரில் கூட கொடுத்துக்கிறோம். அது வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து யாரும் வருத்தப்பட வேணாம். அதுக்கப்புறம் வந்து ஏசியில் வந்து நான் பதினேழு கொடுத்துக்குறோம். ஏழு ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஏசியில் வந்து பதினேழு கொடுத்துருக்குறோம், அவங்க ஜீரோ ஏழாக அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த விதமான இன்றைக்கி எந்த விதமான விக்ட்ரி வரலன்னு தான் சொல்லணும். யாரும் வருத்தப்பட வேணாம். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். நம்ம நேற்றே சொல்லியிருக்கேன் நான் உங்கள்கிட்ட. ஏன்னா ஜென்யூவாக நம்பர் கொடுக்குறாங்க, டிக்கெட் சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்ட முன்னாடி போகலாம். நான் நேற்றே கேட்டிருக்கேன் உங்கள்கிட்ட. சரிங்களா? அதனால தான் இன்னொரு டைம் கேட்குறேன். ஏன்னா நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ரெஃபர் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா அவங்க ஜென்யூவாக கொடுக்குறாங்க தான் நான் ரெஃபர் பண்ண ரெஃபர் பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கு தே யூஸ் ஆகும் அனி. ஏன்னா உங்களுக்காக தான் நான் முன்னாடி போய் நிற்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் நம்பர் நூற்றம்பது கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்ஸ் டைம் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து கேரளா ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஜென்யூவாக அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தா அவங்க ப்ரைஸ் லிஸ்ட் பொறுத்தவரைக்கும் single board and A B B C A C three digital முப்பது ரூபாய் ticket and three digital seventy rupees tickets and four digit நூற்றி பத்து ரூபாய் டிக்கெட் எல்லாமே கொடுக்குறாங்க. வின்னிங் அமௌண்ட் எல்லாம் ஜென்யூவாக கொடுக்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட முன்னாடி போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெஃபர் பண்ணுறதுக்கு காரணம் ஜென்யூவாக கொடுக்குறாங்க தான் அவங்க ரெஃபர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விருப்பப்பட்ட போகலாம், கான்டாக்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் நம்பர் நூற்றம்பத்தோட ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இது முழுக்க முழுசாவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நமக்கு வந்து வின்னிங் வருது, மிஸ் ஆகுனா ஜஸ்ட் வந்து மிஸ் ஆகுது. நம்மளுக்கு வந்து ஏன் எதனால சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து நேற்று ஒரு நாள் ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்து ஆல் போர்டு பாஸ் ஆகாமல் இருக்குது. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஓகே, பார்க்கலாம் என்ன பண்ணுறது. எல்லாம் மிஷின்லாம் இறங்கிச்சு, நம்ம கையில் எதுவும் இல்லை. எயிட்டி பர்சன்டேஜ் guessing நம்ம கொடுக்குறோம். டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அவங்க வந்து மிஷின் நம்பரில் எல்லாம் இறங்குறது. அதனால தான் சொல்ல விரும்புகிறேன், யாரும் தப்பாக எடுக்க வேணாம். சரிங்களா? உங்களுக்காக தான் நான் தொடர்ந்து சொல்லிருக்கிற வின்னிங் உங்களுக்காக தான் திருப்பி வீடியோ போடுறேன் சொல்லியிருக்கேன். அதே விதமாக கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ வந்து இருந்தால் சேரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் நம்பர் நூற்றம்பது பொறுத்தவரைக்கும் ஆல் போர்டில் ஆறு ரெண்டு நாலு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. support நம்பர் வந்தால் எட்டு வரலாம். நம்மளுக்கு இது எயிட்டி பர்சன்டேஜ் சான்சஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே எயிட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஏன்னா மீதி டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து மிஷின் நம்பர் மூலியமாக தான் நம்மளுக்கு பை மிஸ்டேக் நேற்று பண்ண மாதிரி தான் போகும் டுவெண்ட்டி பர்சன்ட். ஏன்னா நம்மளுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் நம்ம வந்து வின்னிங் நம்ம கொடுக்குறோம். அதே விதமாக ஆல் போர்டு நமக்கு பாஸ் ஆகி தான் இருக்குது. நம்மளுக்கு நாளைக்கு வரப்போகிறது ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு நாலு ஆல் போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே விதமாக சப்போர்ட் நம்பர் வந்து எட்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு ஆறு நாலு எட்டு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு நாலு ரெண்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு நாலு எட்டு. இதில் நம்மளுக்கு எயிட்டி பர்சன்ட் வர நம்பர்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு எட்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே விதமாக பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எட்டு நாலு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரெண்டு எட்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே விதமாக நமக்கு த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பதினஞ்சு நம்பர் கொடுக்குறோம். அந்த பதினஞ்சு நம்பருமே நம்ம கணிப்பு அதிகமாக வர நம்பர் கேரளா நம்பர் பவர் நம்பர் ரெண்டுமே பவர் நம்பர் வச்சா கிட்ட கிட்ட பார்த்து முப்பது நம்பர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முப்பது நம்பரில் நம்ம கணிப்பு அதிகமாக வர நம்பர் மட்டும் தான் நம்ம எடுக்கிறோம். அதனால தான் நமக்கு பெஸ்ட் நம்பரில் தான் நம்ம மிஸ் ஆனால் பெஸ்ட் நம்பர் ஆறு நம்பர் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்குது. நீங்கள் கவனிச்சிங்களா இல்லைன்னு தெரியல, ஏன்னா பெஸ்ட் நம்பரில் தான் மிஸ் ஆகுது. நமக்கு ஆல் போர்டு பாஸ் ஆகி தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அந்த பதினஞ்சு நம்பர் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நம்பர் என்னென்னு பார்க்கலாம். பதினஞ்சு நம்பரில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நானூற்றி எண்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபது, எட்நூற்றி ஒன்று, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி முப்பது, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தொம்போது, இரநூத்தி நாற்பது, எழுநூற்றி எழுபத்தி நாலு, அறுநூற்றி ஆறு, நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஜீரோ இருபத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத் அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதை பதினஞ்சு நம்பருமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த பதினஞ்சு நம்பரில் நம்ம வந்து ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் எடுக்கிறோம். அதில் வந்து ரெண்டு பாக்ஸாக கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னென்னா, நாளைக்கு வரதுக்கு டபுள்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னா டபுள்ஸ் வர்றதுக்கு நாளைக்கு வந்து சான்சஸ் இருக்குது. நான் ஃபார்ட்டி பர்சன்ட் சான்சஸ் வந்து நாளைக்கு டபுளுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கு போன வாரத்தில் டபுள்ஸ் வச்சும்போது அடுத்த நாள் கூட நமக்கு டபுள்ஸ் த்ரீ வீக்காக நம்மளுக்கு விட்டு விட்டு கொடுக்குறோம். நீங்கள் ஒரு சார்ட்டு போய் பாருங்கள். அதே விதமாக ஒன்று ஒன்று சொல்கிறேன். இந்த பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஆறு நம்பர் பெஸ்ட் நம்பர் கொடுக்குறோம். இந்த ஆறு நம்பருமே நம்ம கண்டிப்பாக அதிகமாக வர நம்பர் தான். சரிங்களா? இப்போ ஆறு நம்பர் என்னன்னு பார்க்கலாம். நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, எட் அறுநூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்மளுக்கு பாக்ஸ் வந்து ரெண்டு நம்பர் நம்ம பாக்ஸாக கொடுக்குறோம். அந்த ரெண்டு பாக்ஸ் என்னென்னா இங்கே பாருங்கள், நானூற்றி அறுபத்தி ரெண்டு பாக்ஸ் போட ட்ரை பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரோ சாரி நூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு கூட பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா கணிப்பு அதிகமாக வர நம்பர் வந்து நானூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி ரெண்டு கணிப்பு அதிகமாக வருது. அதே விதமாக நாளைக்கு ஆறு ரெண்டு கூட கணக்கில் இருக்குது. நீங்கள் விளாட்னா நான் அறுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு கூட விளாட்லாம், சரிங்களா? அதே விதமாக தான் உங்களுக்கு இந்த ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க பாருங்கள். ஏபி ஏபி பொறுத்த வரைக்கும் நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு எழுபத்தி நாலு பதினெட்டு. பிசி பொறுத்த வரைக்கும் எண்பத்தொம்போது எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு அறுபத்தி ரெண்டு. ஏசி பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலு அறுபத்தொம்போது. இது முழுக்க முழுசாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாம் பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து வின்னிங் வருது, மிஸ் ஆனால் ஜஸ்ட் மிஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் எதனால கேட்குறேன்னா, எதனால சொல்கிறேன்னா, நம்ம முழுக்க முழுசாக பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு பண்ணுறோம். அதனால தான் நம்ம கணிப்பு அதிகமாக நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி முப்பது நம்பர் நாற்பது நம்பர் எல்லாம் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. நம்மளாம் அப்படி கிடையாது, லிமிட்டாக தான் ப்ளே பண்ணோம், லிமிட்டாக தான் இது பண்ணோம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆல் போர்ட் பாஸ் ஆகி தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு நேற்று கொஞ்சம் தவறிச்சு, யாரும் வருத்தப்பட வேணாம். அதே விதமாக தயவு செஞ்சு நான் இன்னொன்று கேட்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் காமெண்ட் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகுதா இல்லையா உங்கள் கண் உங்கள் காமெண்ட் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதனால தான் கேட்குறேன், தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே நான் கொடுக்க முடியும். நான் இப்போ எயிட்டி பர்சன்ட் கொடுத்துன்னுக்கிறேன். அதுக்கு மேலே வரணுன்னா உங்களுக்கு வந்து உங்கள் காமெண்ட் உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு சொன்னால் மட்டும்தான் நான் வந்து முன்னாடி போக முடியும், சரிங்களா? அதனால தான் கேட்குறேன், தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க. உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெ உங்கள் காமெண்ட்டில் A board B board C board எந்த போர்டு பாஸ் ஆனாலும் உங்கள் பேரோட இதே சார்ட் மூலியமாக ரெடி பண்ண சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். கன்ஃபார்மாக சொல்லுவேன். கன்ஃபார்மாக வின்னிங் வந்தால் மட்டும்தான் சொல்லுவேன், யாரும் தப்பாக ஏற்றுக்க வேணாம். ஏன்னா எல்லாருக்குமே சொல்லுறது போகிற நமக்கு டைம் இதாகுதில்லை, அவங்க வந்து புரிஞ்சுக்க கொஞ்சம் வேறு விதமாக நினைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே விதமாக நாளைக்கு நம்மளுக்கு யார் யார் ட்ரை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் கூட all the best. Okay friends, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.